வணக்கம் நண்பர்களே. கடந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜியோ வந்து ஃபைவ் ஜி இறக்கிருக்காங்க. இது இப்போ இது வரையும் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த ஜூன் மாதம் மூணாந்தேதியிலேருந்து தான் ரேட்டை ஆனால் அறிவிச்சாங்க, எல்லாம் மாற்றம் கொண்டு வரேன்னு. இப்போ ஜியோ மட்டும் விலை ஏற்றலை, மற்ற ஃபோனுங்களும் விலை ஏற்றுனாங்க. இப்போ பிஎஸ்என்எல் வந்து ஃபைவ் ஜி இறக்கி, பிஎஸ்என்எல் வந்து இப்போ ஃபோர் ஜி இறக்கிருக்காங்க. இந்த சமயத்தில் இங்கே ரேட்லாம் ஏற்ற என்ன பண்ணுறாங்க, எல்லாம் பிஎஸ்என்எல் போகணுன்னு போகிறாங்க. போங்க, சந்தோஷம்தான். இந்த பிஎஸ்என்எல் வந்து ஆரம்ப காலத்தில் சிம்மு கிடச்சிச்சா, ரீசார்ஜ் கிடச்சிச்சா, ரீசார்ஜுக்குலாம் நாயாக போய் அலையணும். நான்லாம் அலைஞ்சேன். இந்த பிஎஸ்என்எல் நம்பருக்கு நூறுரூவா குறைஞ்சபட்சம் நூறுரூவா. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஏர்டெல், ஏர்செல்லு மற்ற சிம்முக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணோம்னா வெறும் பத்து ரூபாலேருந்து இருந்துச்சு. அங்கே அப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவால இருந்துச்சு. அப்போ என் சம்பளமே நூறுரூவா தான் ஒரு நாளைக்கு. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னால், ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்துச்சு. நூறுரூவா குறைஞ்சபட்சம் ரீசார்ஜ் நூறுரூவா தான். அதுவும் ஒரு காலுக்கு எவ்வளோன்னு பாருங்கள், மூணு ரூபா நாலு ரூபா. அந்த டயத்தில் வந்து ஏர்டெல்லில் ஒரு ரூபா. அந்த கம்மியாக பேசுகிறதுக்கு ஏதோ அந்த க என்ன ரேட் கட்டுக்கெல்லாம் போடுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து டாட்டா டொக்கோமோ வந்துச்சு. அவன் ஒரு செகண்டுக்கு ஒரு பைசான்னு அறிவித்தான், பூராமே போச்சு. அப்போ தான் பிஎஸ்என்எல் அடியாச்சு. அதை யாரும் சொல்ல மாட்டீங்க. அப்போ தான் பிஎஸ்என்எல் அடியாச்சு, ஏர்டெல் ஏர்செல்லு இதாச்சு. ஜியோ வரவும் இப்போ எல்லாம் காலி. இப்போ ஏர்டெல்லு, ஜியோ, வோடஃபோன் ரெண்டு மூணு கம்பெனி கை கொடுத்து நின்றுட்டுருக்கு. இப்போ இதெல்லாம் அந்த ஒரு நிறுவனம் வந்து சரியாக இருக்கணும். இல்லை பிஎஸ்என்எல் வந்து ஆரம்பத்துலேருந்து இதுதான் இருந்துச்சு, இன்டர்நெட் கனெக்ஷன் கிடையாது. அப்படி இருந்தாலும் எப்படி வந்து யாருக்குமே தெரியாது, விளம்பரம் பண்ணல, ஒன்றும் பண்ணவே இல்லை. இப்போ ஃபோர் ஜி இறக்கிருக்காங்க. ஜியோ வந்து ஃபைவ் ஜி இறக்குன பிறகு அவங்க ஃபோர் ஜி இறக்கிருக்காங்க. ஜியோ விலை ஏற்றிருச்சு. பிஎஸ்என்எல்லாம் இப்போ என்ன விலை யாருக்குமே தெரியாது. யாரும் சொல்கிறீங்க எல்லாமே பிஎஸ்என்எல் மாறணும் போகணும் அப்படின்றீங்க. பட்டணம் போகணுன்னா கூட அந்த பிஎஸ்என்எல் சிம் யூஸ் ஆகுன்றீங்க. ஆகிட்டு போகுது, யூஸ் பண்ணுங்கள். நம்மளோட அரசாங்கம் தானே, அங்கே போகலாம், தப்பு கிடையாது. அது ஏன் அம்பானி மகன் அம்பானி வந்து கல்யாணத்துக்காக மொய் வாங்கிட்டான் அப்படிலாம் பேசுகிறீங்க? எங்கே கம்மியாக வரைக்கும் அங்கே போகலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள்லாம் ஜியோக்கு எதுக்கு வந்தீங்க? ஃப்ரீயாக கொடுக்குறேன் சும்மா தரேன் தானே வந்தீங்க. நீங்களாம் எதுக்கு பேசுகிறீங்க? அந்த பேசுகிற உரிமையும் உங்களுக்கு கிடையாது.